எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கண் திருஷ்டி, கடன் தொல்லை, காரிய விருத்தியாகாமல் இருக்கிறது, நம்ம கையில் காசு பணம் தங்காமல் கஷ்டப்படுறது, நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமும் நல்ல சிறப்பான முறையில் அமையாமல் தடங்கள் ஏற்படுறது, நம்ம வீட்டை சுற்றி நமக்கு துஷ்ட சக்திகள் நம்மளை நெருங்கி கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரியான உடல்நிலைகள் பாதிக்கப்படுறது, நல்லா இருக்கிற குடும்பத்தில் வந்து குழப்பங்கள் வர்றது, இதையெல்லாம் வந்து என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அதற்கான பரிகாரத்தையும் வீடியோவில் செய்து காட்டுறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையில், குடும்பத்தில் கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிறதால நம்ம நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி நாலு ஒன்று சம்பாதிச்சு முன்னுக்கு வந்திருப்பாங்க. ஒரு சிலர் அவங்கள அப்படியே பார்த்துட்டு பச்சை கன்று வாங்காமல் புருவத்தை தூக்கி வச்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கே தெரியாமல் அப்படியே எரிஞ்சு போய்டுற மாதிரி பார்ப்பாங்க. பாரு, பைக் வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, நகை பணம் வாங்குறாங்க, இடத்துக்கு மேலே இடம் வாங்குறாங்க, நல்லா பிழைக்கிறாங்க. இவங்களுக்கு பணம் எங்கேருந்துதே வருதோன்னு பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நாவலையும் போட்டு நமத்துவாங்க. இதனாலேயே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பொருளை நம்ம வாங்கினாலும் மறைச்சு மறைச்சு வச்சு வாழ வேண்டிய அவசியமாகி போகுது. இப்போ மற்றவங்க கண்ணுக்கு தெரியாமலே எல்லாமே செய்ய வேண்டியதாக இருக்குது. நாம் பிழைக்கிறது கூட அடுத்தவங்க கண்ணு வச்சுக்கிறாமல் பார்க்காம அவங்க கண்ணுக்கு தெரியாமையே வாழ வேண்டிய, ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ வேண்டிய கட்டாயம் கூட வந்துடுது. வாங்கினது வெறும் ஐநூறுரூவா பொருளாக இருக்கும். ஆனால் அதை மற்றவங்க பார்த்து அடேங்கப்பா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எங்கே வாங்குனீங்க, எவ்வளவுக்கு வாங்குனீங்கன்னு ஒரு வயிறெரிச்சலோடு கேட்பாங்க. ஏன்னா அவங்களால வாங்க முடியல அப்படின்றது ஒரு மன வருத்தம் அவங்களுக்கு இருந்தாலும் நம்மளை அப்படி கேட்பாங்க. பார்த்திங்கன்னா அந்த பொருளை நம்ம பயன்படுத்த முடியாமல் கூட போயிடும். அது உடஞ்சி போயிடும், இல்லாட்டி அதில் ஒரு குறை ஏற்பட்டுரும். அது கொஞ்ச நாள் உழைச்சிட்டு டக்குன்னு உழைக்காமல் கெட்டு போனான்னு போயிடும். இது மாதிரி வீட்டுக்கு தேவையான எந்த பொருளை வாங்கினாலும் ஒரு சிலருடைய கண்பட்டு அதை சரிவர நல்லா இல்லாமல் போயிடும். கையில் காசு பணம் தங்காது. நல்லா வேலைக்கு போவாங்க, வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் கூட வேலை செய்வாங்க, எல்லாருமே கை நிறைய சம்பளம் வாங்குவாங்க. ஆனால் அந்த காசு பணம் வீட்டை தங்காது. என்ன செலவு செஞ்சாங்கன்னே தெரியாது, ஆனால் பணம் இருக்காது.
பத்து ரூபாய்க்கு செய்ய வேண்டிய செலவு நூறுரூவாயில் கொண்டு வந்து விட்டுரும். நூறுரூவாயில் செய்ய வேண்டிய செலவு ஆயிரம் ரூபாயில் கொண்டு வந்து விட்டுரும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பண விரயங்கள் எக்கச்சக்கமாக ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் பிரயோஜனமில்லாத விரயங்களாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும் ஒரு இருக்குது. இங்கேயும் ஒரு கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். எது வந்தாலும் விளங்காமல் போட்டோம் அப்படின்னு நாவலை போட்டு விடுறது, அந்த மாதிரியும் இருக்கும். ஒரு இடம் வாங்கலான்னு ஆலோசனை பண்ணி ஏதோ ஒரு கையில் இருந்த கொஞ்சம் நெஞ்சம் காசையும் பணத்தையும் போட்டு பத்தும் பத்தாதுக்கு கடனை உடனே வாங்கலாம்னு வாங்கி ஒரு இடத்த வாங்குறதுக்கு போனோம்னா அந்த இடத்த வாங்க முடியாமல் தடங்கள் ஏற்பட்டுரும். எல்லாம் பேசி முடிச்சிருப்போம், கடைசியில் அது ஒரு வில்லங்கம் வந்து அந்த இடம் நம்ம கைக்கு வராமலே போயிடும். அப்போ இந்த மாதிரி நம்ம செய்ய முடியாது. அதே மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்க போனாலும் சரி, அந்த வண்டி வாகனத்தை வாங்கி நம்ம கொண்டு வந்து வீட்டில் வச்சோம்னா அது புதுசாக தான் இருக்கும். ஆனால் அது எப்படி ரிப்பேர் ஆகுதுன்னே தெரியாது. அதுவும் அதுவும் வந்து ஒரு சுத்துப்பத்தில் இருக்கிற ஒரு கண் திருஷ்டி தான். அதுவும் நமக்கு நல்லா வராமல் போயிடும். குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி ஒற்றுமையாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பிடிக்காது. இன்னொருத்தவங்க குடும்பத்தில் சண்டை சத்தம் மல்லு கட்டுமா இருப்பாங்க. அதை இவங்க பார்த்துட்டு இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நமக்கு மட்டும் நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு வயிறு எரிச்சலோடு பார்ப்பாங்க. நம்மளை மாதிரியே கெட்டு போட்டுன்னு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி சண்டையை மூட்டி அந்த குடும்பத்தை பிரிச்சுருவாங்க. இன்னும் சிலர் பேர் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க மாமன் மச்சனை இப்படியெல்லாம் ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. அப்படி ஒற்றுமையான குடும்பத்தை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிரச்சனைகளை வந்து ஒன்றுக்கு ஒன்று அடித்து மல்லு கட்டி பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடுவாங்க. எதிரும் புதிருமாகவே இருப்பாங்க. அவங்களோட சொத்து பத்துக்களை பற்றி பேசி அதில் ஒரு வில்லங்கம் வந்துடும்.
மூணு வந்தால் தான் வைக்க முடியும்.
அதில் ஒரு வில்லங்கத்தை உருவாக்கி அந்த சொத்து பத்துக்களை சேர வேண்டியவங்களுக்கு சேர விடாமல் தடுத்து கெடுத்துருவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணங்க? நம்மளை அறியாமலே நம்ம வீட்டுக்கு உள்ள ஏதோ ஒரு துஷ்ட சக்திகள் இருந்து தான் அதை அந்த மாதிரிலாம் பண்ணுது, எடுக்குது. நமக்கு தேவையில்லாதவங்க ஏதாவது ஒன்று செஞ்சு குழப்பத்தை உண்டு பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கிற போது நாம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேருக்கு பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தா ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் வந்துக்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்க பார்த்தா ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் பிள்ளைக்கு இது திருஷ்டி சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸ்கூலில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே அந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஃபஸ்ட் ரேங்காக வந்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களாம் நல்லா படிக்காமல் போயிடும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து உடம்புக்கு முடியாத சூழ்நிலை ஆயிரும். படிப்புலேருந்து விடுபட்டு மார்க் கம்மியாக வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைங்கள்லாம் இப்படி இருக்குது, அவங்க மட்டும் நல்லா படிக்கிறாங்கன்னா அந்த மாதிரி நினைப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க, ரத்த பந்தம் மாதிரி பழகுவாங்க. பழகிட்டு நம்மக்கிட்ட முதல்ல வந்து தெரு வரைக்கும் வருவாங்க, அப்புறம் வாசல் வரைக்கும் வருவாங்க, அப்புறம் வீட்டு படி வரைக்கும் வருவாங்க, அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. சார் நாமளும் என்ன நினைப்போம், நல்லா தான் பேசுகிறாங்க, நல்லா தான் பழகுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருவோம். கடைசியில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்மளுடைய அதை வாழ்வாதாரத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு அது வேறு மாதிரி தோணி வீட்டையே சுற்றி மேலேயும் கீழேயும் பார்ப்பாங்க. நீங்கள் அந்த ஹாலில் உட்காந்துருங்க, நாங்கள் டீ போட்டு வரேன் சாப்பிட்லான்னு சொல்லி நம்ம கிச்சனுக்குள்ளே போயிடுவாங்க. இல்லாட்டி நாம் எங்கேயா வெளியில் இருப்போம். ஒரு வேண்டாம் வேண்டாம் இருப்போம்னா இவங்க அந்த சுற்றியும் மேலேயும் கீழேயும் பார்த்து ஒரு கண் எரிச்சலோடு ஆயிரும், எரிச்சலோடு பார்ப்பாங்க. அவ்வளவுதான். டீ கீ சாப்பிட்டு போயிட்டு அங்கே அந்த பக்கம் போய் இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு பாரு, நாம் இப்படி இருக்கோமே, எப்படியெல்லாம் இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி தான் இப்படி காசு பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வாய் வயிற்றுலையும் போட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ நம்பி விடுறவங்க கூட இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அவ்வளவுதான், அதோட சரி. அன்னைக்கு வந்து ஒன்றுமே விளங்காமல் போயிடும். இப்படி மற்றவங்களால் நிறைய கெடுதல் பிரச்சனையெல்லாம் நமக்கு நம்ம சந்திக்க சந்தித்து சிரமப்பட்டுக்கிட்டு இருப்போம். இதையெல்லாம் முறியடித்து குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், பணவரவை ஏற்படுத்தி கடன் தொல்லை, கண் திருஷ்டி தொல்லையிலிருந்து முழுசாக விடுபடுறதுக்கான செயல்பாடுகளை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த அந்த யாகத்துக்குள்ளே சேர்க்குற பொருட்கள் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பேர் சொல்லாமல் எப்படிங்க பொருள் வாங்குறது? பேர் சொன்னால் தானே தெரியும். இப்போ பேரை தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை கடைசியாக அந்த இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதை நாம் வைக்கிறப்போ இது என்ன ஏதுன்னு கேட்டால் அதை நம்ம சொல்லக்கூடாது. சொன்னால் பலிக்காது, சொன்னால் பலிக்காது. இது எங்கே வாங்குனீங்க, ஏது வாங்குனீங்க அப்படின்னா நமக்கு தே வேண்டப்பட்டவங்கள்ட்ட நம்ம சொல்லிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பரிகாரம் இருக்குது, பண்ணாங்க, அதை வச்சு இப்போ நாம் கொஞ்சம் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொந்த பந்தங்களை, நம்ம அண்ணன் தம்பி, உறவு முறை, நெருங்கிய உறவுகளுக்கு, நண்பர்களுக்கெல்லாம் சொல்லிக்கலாம். அப்போ இந்த மாதிரி பொருள்களை வச்சு தான் இதை கொண்டு தயார் செய்து வைக்கிறப்ப இதுக்கு ஒரு கருப்பு கலவை, இதை வந்து இந்த யாகத்தில் என்னென்ன செய்கிறோமோ அதே மாதிரி செஞ்சு எடுத்து அதை ஒரு பாட்டிலில் அடைச்சி நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு டெய்லி காலையில் காலையில் நம்ம வணங்குற இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சி வேண்டிட்டு போனாலே போதும். கண்டிப்பாக நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் நமக்கு கைகூடி வரும். நம்ம கடன் அடைக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருப்போம், கடன் பிரச்சனையில் சிக்கி சின்ன பின்னமாகிட்டு இருப்போம். அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நம்மளால் வந்து ஒரு வருமானத்தை, நிலையான வருமானத்தை பெற முடியாத ஒரு சூழ்நிலையினால தானே நம்ம அந்த கஷ்டப்படுறோம். அப்போ அந்த வருமானம் வந்தாலும் வீட்டில் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அப்போ அந்த வர்ற காசு பணத்தை வீட்டில் எப்படி தங்க வைக்கிறது? அந்த சொல்லப்போனால் காசு பணத்தையே ஒரு வசியம் பண்ணி நம்ம வீட்டு பீரோவில் நிப்பாட்டுறது. அப்போ அந்த மாதிரி செஞ்சால் தான் அந்த காசு பணம் நம்மக்கிட்ட தங்கும் அப்படின்றது மாதிரி. இப்போ இதில் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு அதை நம்ம வச்சுக்கிட்டா கண்டிப்பாக நமக்கு காசு பணம் தங்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலயமா நம்ம கடனெல்லாம் அடைச்சி விடுபட்டுடலாம். நம்ம குடும்ப விருத்தியாகும். அதாவது மைனஸான ஒரு நிகழ்வுகள் நம்ம வீட்டில் இருக்காது. அதாவது துஷ்ட சக்திகள் வந்து நம்மக்கிட்ட நெருங்காது. எதையுமே வந்து நம்மக்கிட்ட வசப்படுத்துகிற மாதிரி. அப்போது நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம இதன் மூலயமா நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு யாகம் தாங்க இது. இதை இந்த மாதிரி இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அது நல்லா யாகத்தில் அதை நல்லா வேக வச்சுட்டு இந்த சுத்தமான கல், இது வந்து ஒரு படிகக்கல் மாதிரி இருக்கும், சுத்தமான வெள்ளைக்கல். அந்த கல்லில் அந்த கல்லையும் சேர்த்து வச்சு தான் நம்ம பூஜை பண்ணணும். அந்த கல்லில் இந்த வேக வச்ச அந்த துண்டுகளை எடுத்து, யாகத்தில் இருந்த துண்டுகளை எடுத்து கல் மேலே வச்சு அது சுத்தமான பசு நெய், சுத்தமான பசு நெய், கலப்படம்னா சுத்தமான பசு நெய் எடுத்து வச்சு நான் செய்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருங்க.
இந்த யாகத்தில் வச்சு என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து இதை நாம் வளர்த்து வளர்த்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஆலம் குச்சிகள், அரசங்குச்சி, சுத்தமான பசுநெய், அப்புறமா வசம்பு, கற்பூரம். கற்பூரத்தை நம்ம முன்னாடியே உள்ளே வச்சு அதுக்கு மேலே குச்சிகள்லாம் வச்சு அதை கொளுத்தி அதன் மூலமாக இதை வந்து யாகத்தில் போட்டு வளர்க்கணும். அடுத்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அந்த சுத்தமான கல்லில், அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கருப்பு புள்ளி கூட இருக்காது. அந்த மாதிரி வெண்மையான ஒரு கல் மேலே வச்சு அதை வந்து நல்லா அமுக்கி உரசி தேய்ச்சி எடுத்து நெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ நெய் ஊற்றி தேய்க்கிறப்ப இந்த சம்பானை வந்து கரைஞ்சி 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 நமக்கு ஒரு கறவையாக கிடைக்கும். அந்த பசு நெய், அந்த பசு நெய்யை விட்டு இப்போ நாம் இதை வளர்க்குறோம். ஆமாம், யாகத்தில் இருக்கிற போது அந்த பசு நெய்யில் தான் அது எரியணும். எண்ணெய் ஊற்றிடாதீங்க, எண்ணெயில் அது எரியக்கூடாது. இந்த கற்பூரம், இந்த பசு நெய், அந்த நெய்யிலேயே எரித்து கொண்டு வரணும். ஏன்னா சொல்லணுன்னா கோமாதா வந்து நமக்கு வந்து தெய்வம். புது வீடு கட்டி ஏன் கோமாதாவை உள்ளே விட்டு என்ன கோமியம் அந்த சாணத்தெல்லாம் ஏன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, தீய சக்திகள் விட்டு நமக்கு பால் பழம் வாழ் வளம் பெருகணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் அதெல்லாம் கொடுக்குற மாதிரி வந்து இதுவும் அதே தான். அந்த பசுநெய் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்து அந்த பசையை கொண்டு வந்துடணும். கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ அதை எப்படி எடுத்து பாட்டிலில் அடைக்கணும் பார்த்துக்குங்க. அப்போ இந்த பாட்டிலில் அடைச்சி அதை நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சிடணும். பூஜை ரூமில் வச்சுட்டு மீதம் இருக்கிற அந்த துண்டுகளை எடுத்து நமக்கு தேவை எப்போ தேவைப்படுதோ அப்போ எல்லாம் எடுத்து அதை உரசி எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இந்த எடுக்கிறது வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தில் நல்லா ஒரு பெரிய நல்ல பழுத்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து மூணு பொட்டு அந்த எலுமிச்சை சுற்றி எலுமிச்சம்பழத்தை சுற்றி ஒரு மூணு பொட்டு இந்த கருப்பு பொட்டை வச்சுட்டு நம்ம வீட்டு மூலையில், அதாவது வாசல் படி கேட், வெளி கேட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேட்டில் யாருக்கும் தெரியாமல் ஒரு மூலையில் ஒரு மூலையில் வந்து இந்த பழத்தை வந்து ஒரு கம்பியில் கட்டி இல்லாட்டி ஒரு நூலில் கட்டி நாம் அதை வந்து தொங்க விட்டுடலாம். இப்போ கேட்டு இல்லை வாசல் படி மட்டும் இருக்குது அப்படின்னா வாசல் படி ஒரு ஓரத்தில் இந்த பழத்தை வந்து வச்சிடலாம். தொங்க விட்டு வச்சோன்னா மற்றவங்களுக்கு அது தெரியாது, ஆனால் நமக்கு அந்த இடத்துல இருக்குன்னு தெரியும். அப்போது மற்றவங்க என்ன சிந்தனை என்ன இதிலோட நமக்கு வர்றாங்க, அதாவது கெட்ட சிந்தனையோடு வர்றவங்களுக்கு மட்டும் அது கேட்கும், நல்லா வர்றவங்களுக்கெல்லாம் அது பாதிக்காது. நமக்கு கெடுதலை பண்ணணும்னு நினச்சி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு அவங்கள வந்து செய்கிறது வந்து நமக்கு அவங்களுக்கு பலிக்காது. அந்த சக்தியானது நம்மளை ஒன்றும் செய்யாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இதுதான் இந்த இது பொருள், இந்த கலவை. அப்போ இது நம்ம வீட்டு முன்னாடி இருக்கிறப்ப எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மளை அண்டாது. நாம் வீட்டை விட்டு போகிற போது நம்ம வந்து இடது கையில் பின்புறமாக ஒரு சின்ன துளி மாதிரி எடுத்து தொட்டு வச்சுட்டு போயிடணும். ஏன்னா நம்ம ச க வேலை செய்கிற கையை தானே. அப்போ அந்த கை வேலை செய்கிற போது அந்த புள்ளி வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நெத்தியில் வச்சுட்டு நம்ம போயிடலாம். நெத்தி பொட்டு ஒன்று வச்சுட்டு போய்க்கலாம். கண்டிப்பாக அந்த கையில் வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டு போனோம்னு சொன்னால் மற்றவங்க நம்மளை பார்க்குறபோது அந்த சக்தியானது துர்சக்தியானது நம்ம கிட்ட வந்து அண்டாது. அவங்க மூலயமா இருக்கிற ஒரு கெட்ட வழக்கம் வந்து நம்மளை வந்து அண்டாது. அப்போது அதேமாதிரி பீரோவிலையும் இதை வச்சுக்கலாம். நமக்கு பணம் வைக்கிற பீரோ, ஆபரணங்கள் வைக்கிற பீரோ, இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். பொதுவாக கண்டிப்பாக பூஜை ரூமில் இருக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு மூணு நாள் மூணு நாளுக்கு ஒரு தடவை அந்த வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை வச்சு முன்னாடி கேட்டில் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து மூணு நாளுக்கு ஒரு தடவை ஒரு பழம் மாற்றணும். இப்படியா பதினாறு பழம் நீங்கள் மாற்றணும். அப்போ பதினாறு மூணு நாற்பத்தெட்டு நாள். அந்த நாற்பத்தெட்டு நாள்கிட்ட முடிகிற ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டலம் இதை கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அதுக்குள்ளேயே நமக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா இதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால இதை வந்து ஒரு கற்பூரத்தில் வச்சு நம்ம பூஜை பண்ணி தான் இந்த பொருளை நம்ம வெளியே எடுக்கிறோம். இப்போ இது வந்து நம்ம வீட்டில் செய்ய முடியல, இதை நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக செய்ய முடியல, இது முறையாக வந்து நாம் தெய்வ சக்தியோடு செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க, அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். அப்படி செய்ய முடியாதவங்களுக்கு நீங்கள் எங்ககிட்டயே இதை வாங்கிக்கிறலாம். தேவைப்படுறவங்களும் விளக்கத்தை சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கேட்குறவங்களுக்கு நாங்கள் விளக்கம் சொல்லி கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் பயன்படுத்துகிறது வந்து யாருக்கும் தெரியக்கூடாது. இது என்ன பொருள்னு தான் சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணினா கிடைக்கும், நீங்கள் வாசிச்சுன்னா குடும்பத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும், காசு பணம் தங்கும், மனசு நிம்மதி இருக்கும், கெட்ட சக்திகள் வீட்டுக்கு அண்டாது, ஒரு நல்ல விருத்தி உண்டாகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதை நீங்கள் செஞ்சு கொடுப்போம். இந்த இதை நீங்கள் பயன்படுத்துவது கண்டிப்பாக இஷ்ட தெய்வத்தை வந்து நீங்கள் வணங்கிக்கங்க. ஏன்னா இது வந்து மெயினாக வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு தான்.
அந்த இஷ்ட தெய்வம் மட்டும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த மாதிரியானதுகளுக்கெல்லாம் வந்து ஒரு இஷ்ட தெய்வம் தான் இதுக்கு முக்கியமாக செயல்படும். உதாரணமாக ஒரு அம்மனை இஷ்ட தெய்வமாக வச்சுருக்கிறவங்க இதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் இதில் சேர்த்துருக்கிற பொருள் வந்து சம்பு, சுத்தமான பசுனை, ஆலங்குச்சி, அரசங்குச்சி, கற்பூரம், இதை வச்சு தான் இதை பயன்படுத்தி எடுத்துருக்குது. இதை வந்து முறையாக சாமி முன்னாடி வச்சு செஞ்சு எடுத்துருக்குறோம். இது நிறைய பேர் பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இதை பற்றிய வீடியோ போடலை, இது ஃபஸ்ட் டைமாக போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இதே மாதிரி செய்யுங்க. வீட்டில் செய்ய முடியாதவங்க நாங்கள் பூஜையில் வச்சு தர்ற இந்த பொருளை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கு தேவையானது நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக வீடியோவை பார்த்து பலனடைங்க. வாழ்க்கையில் மேலும் மேலும் சகல ஐஸ்வர்யங்களை பெற்று நீங்கள் நல்லா வரணும். சரிங்களா? கண்டிப்பாக பாருங்கள். ஒரு தொழில் தொழில் சிறப்பாக போகணுமா, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதற்கான எல்லாமே இதுதான். ஒரு கடை வியாபாரமாக கடை முன்னாடி வச்சுக்கலாம். கடை முன்னாடி வாசல் சைடில் தொழில் ஸ்தானமாக அந்த தொழில் ஸ்தானத்தில் ஒரு மூலையில் கேட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி கல்லா இந்த ஆஃபீஸ் ரூமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே வச்சுக்கலாம். இப்போ எங்கெல்லாம் நமக்கு காசு பணம் புழங்குது, எங்கெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் பயன்படுத்தி ஆடை ஆபரணங்கள்லாம் பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் வச்சுக்கலாம். ஒரு என்ன ஒரு காரியத்துக்கு போனால் இதை நீங்கள் வச்சுக்கிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதைத்தான் அவங்க கேட்பாங்க.
மண்.
அப்போது நீங்கள் என்ன லாபம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லாபத்துக்கு அது கை கொடுக்கும். கெட்டதுக்கு பயன்படுத்தாதீங்க. கெட்டதுக்கு பயன்படுத்தினா அது நமக்கே வந்துடும். ஒருத்தரை வந்து அநியாயமாக செஞ்சு நம்ம அந்த காசு பணத்தை சம்பாதிக்க வேணும். நல்லதுக்காக மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு பயன்படுத்திக்கங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும். இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பாக வணங்கிக்கங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு இந்த கலவை. அந்த இல எலுமிச்சம்பழம் வச்சுருக்க பார்த்தீங்களா, அதில் மூணு புள்ளி வச்சு நல்லா ஒரு நம்ம ஆள்காட்டி விரல் அளவுக்கு புள்ளி வச்சு அதை நூலில் கோர்த்து நீங்கள் வாசல் மூலையில் வச்சிடலாம். மற்றவங்களுக்கு தெரியாமல் வச்சுக்கலாம். கண்டிப்பாக கண்ட சக்தி அஞ்சாது. வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.